Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஷ்டமி வழிபாடு நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றது நீங்கள் பெரும்பாலும் எனக்கு வந்து மெயில் அனுப்புவீங்க. அதுக்கான சீரீஸாக நான் ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கேன். இப்போ இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையில் அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி வந்திருக்கு. இன்றைக்கி நான் என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணுறேன் அப்படின்றத இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பெரும்பாலும் அஷ்டமி விரதம் அப்படின்றது நான் வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்றது உங்களுக்கு நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். நான் எப்படி விரதத்தை தொடங்கினேன் அப்படின்ற எல்லா வீடியோவும் ஏற்கனவே வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அஷ்டமி அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடிய கால பைரவரை வந்து வழிபடுற நேரமாக இருக்குது. அதுவும் பெரும்பாலும் அந்த அஷ்டமி தினத்தன்னைக்கு ராகுகால டைம்ல ஐஸ்வரேஸ்வரர், சிவனுடைய உருவமான பைரவரும் பைரவருடைய அம்சமான ஐஸ்வரேஸ்வரர் கிட்ட போயிட்டு இந்த மகாலட்சுமி தாயாரும் குபேரரும் வந்து பொருட்கள் செல்வங்களை வாங்கிட்டு வந்து நம்மள மாதிரி பக்தர்களுக்கு கொடுக்கறதுன்றது ஐதீகம் இருக்கு. ஐஸ்வரேஸ்வரருடைய வழிபாடுகள் என்ன, அவருடைய உருவம் எப்படி இருக்கும் அப்படின்றது ஏற்கனவே நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அதையும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய புகைப்படத்தையும் இந்த ஐஸ்வரேஸ்வரர் புகைப்படத்தையும் நான் எங்கள் வீட்டில் வந்து பல வருஷமாக வச்சு வழிபட்டுட்டு இருக்கேன். இதுக்கு வந்து நான் பெரும்பாலும் பைரவருக்கு நான் வந்து சாத்தக்கூடிய மாலைன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிவேர் மாலையை வந்து தினமுமே போட்டு வச்சிருப்பேன். ஏன்னா எங்கள் வாழ்க்கையில வெற்றியை கொடுத்த இந்த பைரவருக்கு நான் வெற்றிவேர் மாலையை வந்து போட்டு வழிபடணும் எனக்கு ஆசை. அதனால இந்த வெற்றிவேர் மாலையை பெரும்பாலும் எல்லா நாள்லையுமே நான் போட்டு வச்சிருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது இன்னைக்கு அஷ்டமி அப்படின்னும் பொழுது, குறிப்பாக வளர்பிறை அஷ்டமின்னும் பொழுது நான் வந்து வீட்டில் இருக்கிற டைமாக இருந்துச்சுன்னா, நான் ஹிந்தி ஃப்ரெண்ட்ஸ் டீச்சர்னு உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் அந்த ராகுகால பூஜையை நான் பண்ணுறது வழக்கம். பெரும்பாலும் அந்த டைமில் தான் வந்து ஐஸ்வரேஸ்வரர் கிட்ட போயிட்டு பொருணையும் பொருளையும் வந்து குபேரரும் மகாலட்சுமி தாயாரும் வாங்கிட்டு வருவாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால் வளர்ப்பிறையில் வரக்கூடிய அஷ்டமியில் நம்ம ராகு காலத்தில் வீட்டில் பூஜை பண்ணுறதோ கோ கோவிலுக்கு சென்று அந்த பைரவரை வழிபடுறதும் சிறந்த பலன்களை கொடுக்கும். இப்போ நான் அந்த பூஜையை தான் நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ நான் வந்து பைரவருடைய மந்திரங்களை உபசரிக்க ஆரம்பிக்கும் பொழுது நான் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நான் நிறைய வந்து மந்திரங்களை ஜபிப்பேன். இன்னைக்கு உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறது பைரவருடைய நூற்றி எட்டு நாமாவளியை வந்து பார்க்க போகிறோம். அதை தான் வந்து இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். வெள்ளிக்கிழமையில பஞ்சகாவிய விளக்கு ஏற்றி வழிபடுறதுன்றது சிறந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்ட்டு பல வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி செய்யறது வழக்கம். இப்போ வந்து இன்னைக்கு குறிப்பாக வெள்ளிக்கிழமையில வளர்ப்பிறை அஷ்டமியும் வர்றதால நான் ராகுகால பூஜை பண்ணும் பொழுது அதே மாதிரி பஞ்சகாவிய விளக்குகளையும் நான் வந்து ஏற்றி வச்சுட்டேன். அதன் பிறகு பூஜையில மந்திரங்கள் எல்லாம் ஜபிச்சுட்டு தீப தூப ஆராதனை காட்டும் பொழுது அந்த கற்பூரத்துக்கு பதிலாக நான் பச்சை கற்பூரம் தான் வந்து பயன்படுத்துறேன்றது உங்களுக்கு தெரியும். அதனால அந்த பச்சை கற்பூரத்தோட நான் வந்து காட்டக்கூடியது வந்து என்னென்ன வேற என்ன சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய். எப்பயுமே எல்லா பூஜைகளிலும் நான் க வந்து நார்மல் கற்பூரத்துக்கு பதிலாக பச்சை கற்பூரம் தான் ஏற்றுவேன். அதுலேயும் இந்த வந்து மூணு கிராம்பு மூணு ஏலக்காய் இதையும் வந்து சேர்த்து வந்து போட்டு பண்ணுறதுன்றது நான் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்க விஷயம். இப்போ நான் பண்ண அந்த நூற்றி எட்டு போற்றியை பார்ப்போம். ஓம் பைரவனே போற்றி, ஓம் பயநாசனே போற்றி, ஓம் அஷ்டரூபனே போற்றி, ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி, ஓம் அயன் குருவே போற்றி, ஓம் அறக்காவலனே போற்றி, ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி, ஓம் அடங்காரி நழிவே போற்றி, ஓம் அற்புதனே போற்றி, ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி, ஓம் ஆனந்த பைரவனே போற்றி, ஓம் ஆலய காவலனே போற்றி, ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி, ஓம் இடுகாட்டும் இருப்பவனே போற்றி, ஓம் உக்ர பைரவனே போற்றி, ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி, ஓம் உதிரங்குடித்தவனே போற்றி, ஓம் உம்மத்த பைரவனே போற்றி, ஓம் உரங்கையில் காப்பவனே போற்றி, ஓம் ஊழத்தருள்வோனே போற்றி, ஓம் எல்லை தேவனே போற்றி, ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி, ஓம் கபாலதாரியே போற்றி, ஓம் கங்கால மூர்த்தியே போற்றி, ஓம் கர்வபங்கனே போற்றி, ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி, ஓம் கதாயுதனே போற்றி, ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி, ஓம் கருமேக நிறத்தவனே போற்றி, ஓம் கட்வாங்கதாரியே போற்றி, ஓம் கனவை குலைப்போனே போற்றி, ஓம் கருணாமூர்த்தியே போற்றி, ஓம் கால பைரவனே போற்றி, ஓம் காபாலிகர் தேவனே போற்றி, ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி, ஓம் காலாஷ்டமி நாதனே போற்றி, ஓம் காசிநாதனே போற்றி, ஓம் காவல் தெய்வமே போற்றி, ஓம் குரோத பைரவனே போற்றி, ஓம் கொன்றை பிரியனே போற்றி, ஓம் சண்ட பைரவனே போற்றி, ஓம் சட்டை நாதனே போற்றி, ஓம் சம்ஹார பைரவனே போற்றி, சம்ஹார கால பைரவனே போற்றி, ஓம் சிவத்தோன்றலே போற்றி, ஓம் சிவாலய திருப்பவனே போற்றி, ஓம் சிக்ஷனே போற்றி, ஓம் சீர்காழி தேவனே போற்றி, ஓம் சுடற்சடையனே போற்றி, ஓம் சுதந்திர பைரவனே போற்றி, ஓம் சிவ அம்சனே போற்றி, ஓம் ஸ்வச்ச பைரவனே போற்றி, ஓம் சூலதாரியே போற்றி, ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி, ஓம் செம்மேனியனே போற்றி, ஓம் சேத்திர பாலனே போற்றி, ஓம் தனிச்சநீதி உலானே போற்றி, ஓம் தலங்களின் காவலனே போற்றி, ஓம் தீதழிப்பவனே போற்றி, ஓம் துஸ்வப்ன நாசனே போற்றி, ஓம் தெற்கு நோக்கனே போற்றி, ஓம் தைரியம் அளிப்பவனே போற்றி, ஓம் நவரச ரூபனே போற்றி, ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி, நள்ளிரவு நாயகனே போற்றி, ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி, ஓம் நாய் வாகனனே போற்றி, ஓம் நாடி அருள்வோனே போற்றி, ஓம் நிமலனே போற்றி, ஓம் நிர்வாணனே போற்றி, ஓம் நிறைவளிப்பவனே போற்றி, ஓம் நின்றருள்வோனே போற்றி, ஓம் பயங்கர ஆயுதனே போற்றி, ஓம் பகழழிப்பவனே போற்றி, ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி, ஓம் பலிபீடத் திரைவோனே போற்றி, ஓம் பாபசிக்ஷனே போற்றி, ஓம் பாச குலைப்போனே போற்றி, ஓம் பாலபைரவனே போற்றி, ஓம் பாம்பணியனே போற்றி, ஓம் பிரளய காலனே போற்றி, ஓம் பிரம்மச்சிர சேதனே போற்றி, ஓம் பூஷண பைரவனே போற்றி, ஓம் பூதப்பிரேத நாதனே போற்றி, ஓம் பெரியவனே போற்றி, ஓம் பைராகியர் நாதனே போற்றி, ஓம் மலநாசனே போற்றி, ஓம் மகாபைரவனே போற்றி, ஓம் மணிஞானனே போற்றி, ஓம் மகர குண்டலனே போற்றி, ஓம் மகோதரனே போற்றி, ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி, ஓம் முக்கண்ணனே போற்றி, ஓம் முக்தி அருள்வோனே போற்றி, ஓம் முனீஸ்வரனே போற்றி, ஓம் மூலமூர்த்தியே போற்றி, ஓம் யமவாகனை நீக்குபவனே போற்றி, ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி, ஓம் ருத்ரனே போற்றி, ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி, ஓம் வடுக பைரவனே போற்றி, ஓம் வடுகூர் நாதனே போற்றி, ஓம் வடகிழக்கருள்வோனே போற்றி, ஓம் வடமாலை பிரியனே போற்றி, ஓம் வாரணாசி வேந்தனே போற்றி, ஓம் வாமனருக்கருளியவனே போற்றி, ஓம் விபீஷண பைரவனே போற்றி, ஓம் விழாமல் காப்போனே போற்றி. இந்த மாதிரி இந்த நாமாவளிகளை நான் சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த கற்பூரத்தை வந்து தீபார்த்தனை காட்டிட்டு நான் இந்த பூஜையை முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து நான் பைரவர் அஷ்டகம், அஷ்டோத்திரம் இது எல்லாமே வந்து பாடுவேன். இது வந்து உங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோ மட்டும் கொடுத்துருக்கேன். இது வந்து அந்த பார்த்து தனித்தனியாக அஷ்டகம் அஷ்டோத்திரம் எப்படி பாடணும், அதோடைய பலன்கள் எல்லாமே வந்து ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.